சேது ரொம்பவே வருத்தப்பட்டு நின்றுட்டுருக்காரு. ஆமாம், யார் நம்மளெல்லாம் குளிப்பாட்டி விடுவா அப்படின்னு. ஆனால் வந்துட்டு என்ன மாமா பகல் கனவா, யாரும் குளிச்சு விட மாட்டாங்க, நீங்களாக தான் போய் குளிக்கணும், எண்ணெயெல்லாம் தேய்ச்சிட்டு போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சேது எண்ணெய் தேய்ச்சி வச்சுட்டு குளிக்க போவார். அப்போ பார்த்தீங்கன்னா கனவுல தமிழ் வந்து தேய்ச்சி விட்ற மாதிரி கனவு கண்டுட்டு, விடு தமிழ் விடு தமிழ் அப்படின்னு சொல்லவும் பக்கத்தில் வந்து தமிழ் நிற்கிறாங்க. என்னாச்சு என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ச்சே கனவா அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வந்துடுறாங்க. மலர் சொல்கிறாங்க, அம்மாச்சி ஆசைப்பட்ட மாதிரி நம்ம புடவையெல்லாம் கட்டிட்டு எல்லா நகையும் போட்டுட்டு போய் ரொம்ப சிறப்பாக தீபாவளி கொண்டாடுவோம் தமிழ் அப்படின்னு சொல்லவும், ம் சரிக்கா அம்மாச்சிக்காண்டி தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் எல் புடவையெல்லாம் கட்டிட்டு இருக்கிற எல்லா நகையுமே போட்டுக்கிட்டு மலர் எல்லோரும் தானோ எல்லோரும் சேர்ந்து வீட்டுக்குள்ளே கால் எடுத்து வைக்கிறாங்க. அம்மாச்சி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த மாதிரி பார்த்து எவ்வளோ நாள் ஆயிடுச்சுடி, இப்போ தாண்டி நடந்திருக்கு, நல்ல வேளை இதெல்லாம் எங்கே பார்க்காம போயிடுவானோன்னு ரொம்ப பயமாக இருந்துச்சுடி, இப்படியே போனால் கூட எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லவும் தமிழ் இருந்துட்டு என்ன அம்மாச்சி பேசுகிறீங்க, இதெல்லாம் பேசாதீங்க, இதெல்லாம் நல்ல நாள் அதுவுமா இதெல்லாம் தப்பாக அபசகுணமாக பேசாதீங்க, அதான் நாங்கள் வந்துட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அந்த சைடு பார்த்திங்கன்னா ஈஸ்வரி செம்ம காண்டாவுறாங்க. போஸ் பார்த்துட்டு என்னம்மா நடக்குது, ஐயோ உள்ளே வந்துருச்சுங்களே, இதுங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டுங்க சேர்ந்துருங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லவும், ஏய் சும்மா டெம்ப்ரவரி தான்டா, சேது பார்த்தியா என்ன சொன்னானே, சும்மா தீபாவளிக்காண்டி ஒன்றா சேர்ந்து இருக்கட்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கான், உடனே உள்ளே கூட்டிகிட்டு வந்து அவனும் உட்கார வைக்கல, நம்ம சொத்து கை மீறி போகாது, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சாவித்திரி இந்த சைடு இருந்துக்கிட்டு தாமரைக்கிட்ட ஐயோ என்னடி எல்லாம் ஒன்று சேர்ந்து இப்படி கும்மாளம் அடிக்குதுங்க, என்னடி பண்ணுறது, நாம் தெருவுக்கு தான் போகணும் போல இருக்கே அப்படிங்கவும், விடுமா அது கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நேரம் தான், இன்னும் கொஞ்ச நேரம் தான், அதுக்குள்ளே அவன் சேதுவே கொண்டு போய் வெளியில் விட்டுருவார் அப்படின்ற மாதிரி தாமரை சொல்கிறாங்க. இவர் இருந்துட்டு ஏ ஏதாவது பண்ணணும்டா அப்படின்னு சொல்கிறாங்க. போஸ் உடனே போன தடவை தான் வெடிக்குண்டுலாம் வச்சு ரொம்ப மிஸ் ஆகிடுச்சி, இந்த தடவை எதுவுமே தப்பாதுமா, நான் வந்து ச நைட்டு வெடிக்கிறதுக்குள்ளே நான் எல்லா ஏதாவது பண்ணி நாட்டுக்கொண்டு கொண்ட அந்த வெடிக்குள்ளே வச்சுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெடி பாக்கெட்டு அங்கே இருக்குது, ஆனால் யார் வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்லாம் கிடையாது. அங்கே வாங்கிட்டு வந்து அதாவது குடும்ப அவங்க குடும்பத்தில் ராஜாங்க குடும்பத்தில் உள்ளவங்க தான் வாங்கிட்டு வந்து வச்சுருப்பாங்க. அதில் போஸ் பார்த்திங்கன்னா நாட்டு வெடிகுண்டாக பார்த்து வாங்குறாரு. வாங்கிட்டு வந்து இந்த வெடியோட வெடியாக கலந்து வச்சிடுறாரு. ஈவினிங் ஆகுது, எல்லாரும் வெடி வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெடி வெடிக்கும்போது அம்மா சேர்ந்துட்டு ஏய் தமிழ் நீ எடுத்து வெடிடி அப்படின்னு சொல்கிறாங்க. ம மலர் நீயும் தான், தனம் நீயும் தான் அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே ஒன்று ஒன்று எடுத்து வெடிக்க போகிறாங்க. அப்போ ஈஸ்வரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரம் வெடிங்கடி, சீக்கிரம் வெடிடி, தமிழ் நீ உனக்கு தான் வச்சுருக்கேன்டி, நீ வெடிடி அப்படின்னு சொல்லவும் அம்மா சேர்ந்துட்டு ஈஸ்வரி எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்லவும் ஈஸ்வரி இருந்துட்டு ஐயோ என்னடா நம்மளை கூப்பிட்றாங்கன்னு சொல்லவும், அதாம்மா எனக்கும் தெரியல, பயமாக இருக்குமா, வெடிச்சு கிழிச்சிட போகுது அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை அத்தை நான் வரல, அவங்க அவங்களே வெடிக்கட்டும் அப்படின்னு சொல்லவும், எல்லாருக்கும் சேர்த்து தாண்டி வாங்கிட்டு வந்திருக்கு, நீ வந்து வெடி அப்படின்னு சொல்லவும், ஈஸ்வரி இருந்துட்டு இல்லை வேணாம் வேணாம் அத்தை அப்படின்னு சொல்லவும், போஸ் இருந்துட்டு அம்மா போகாத போடினா நீ உனக்கு வெடிச்சு விட்ரும், தெரியாது நான் கலந்து விட்ருக்கேன் அப்படின்னு சொல்லவும், அம்மாச்சி இருந்துட்டு கையை பிடிச்சி இழுத்து ஏய் வைரி வைரி அப்படின்னு சொல்லவும், கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு வெடி கொண்டு தான் அவங்க எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. எடுத்துகிட்டு வந்து பயந்துக்கிட்டே வைக்க போகிறாங்க. கரெக்டாக அந்த வெடி வெடிச்சிடுது. ஆனால் கொஞ்சம் அடிபட்டுருது ஈஸ்வரிக்கு. அவங்க வச்ச வச்சவங்களுக்கே தன்வினை தன்னை சுடும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே வந்து அடிபட்டுருது. எல்லோரும் ஓடி வந்து பார்க்குறாங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு. இல்லை லேசான காயம்தான், யார் இந்த இந்த வெடிலாம் வாங்கிட்டு வந்து இதில் வச்சது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சேது வந்துட்டு இதெல்லாம் நம்ம வாங்கலையேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சொல்லிகிட்ருக்காங்க.